இங்க பாரு பெரிய பொண்ணு, உங்க வீட்டு பால் காப்பிக்கு உங்க அண்ணன் வீட்டுல வருஷத்தட்டு வைப்பாவல்ல, அதுல ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்குடின்னு என்ன பழம் வச்சாலும் எனக்கும் தந்துடணும் பத்துக்க. அதை ஒத்தையில நீயே வச்சு திங்கணும்னு நினைச்சிடக்கூடாது என்ன?
ஆ கால் வலிக்கு மூதேவி, காலை மிதிக்காத.
ஓ சாரி சாரி, சரி மறந்துடாத என்ன. வருஷத்தட்டுல பழம் எனக்கும் பங்குண்டு.
சரி அல்ப தாரேன், அலையாத அதுக்குன்னு
அது அந்த பயம் இருக்கட்டும்.
தூக்கி போட்டு மிதிச்சு விடுவேன். அம்மா நீயும் பால் காப்பிக்கு என்ன செய்ய போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
நான் என்ன செய்யது சொல்லு, என்கிட்ட என்ன இருக்கு, நான் என்ன செய்ய முடியும் உனக்கு சொல்லு? வேணும்னா உனக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாம், அவ்வளோதான் என்னால் முடியும்.
உன் ஆற வாயால் எனக்கு ஒன்றும் நீ வாழ்த்து சொல்லாத. நீ வாய் வச்சாலே வழங்காது. நீ நல்லாருன்னு சொன்னாலும் அது நாசமாக தான் போவோம். நீ அதனால எனக்கு நீ வாழ்த்தே சொல்லாண்டாம். முதல் இந்த லட்சுமி அக்கா எங்கே சீக்கிரம் வருவாவ, தோட்டத்துக்கு போகலான்னு பார்த்தேன்னா வந்து தொலைய மாட்டுக்கா அவளை. என்ன பண்ணிக்கிட்டு டக்க வந்து லட்சுமி போய் பார்த்துட்டு வா ஓடு.
ஆமா அதானே, அந்த லட்சு எங்க போச்சு? போய் லட்சு லட்சு எல்லாம் எல்லாம் இருங்களா தான் வாரேன், சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் கூட பஞ்சுவாலிட்டி இல்லையே உங்ககிட்ட. என்ன பஞ்சிலா தலைவணிக்கு வைக்க பஞ்சா? அது போற வழியில ஒரு மரம் கிடக்கும் பாரு, அந்த மரத்துல இப்பதான் காய் காய்ச்சி கிடக்கும்னு நினைக்கேன். வெடிச்சப்பறம் அதுல இருந்து பஞ்சு எடுத்துக்கிடலாம். ஆனா தலைவணி நீ தைக்க அளவுக்குலாம் அதுல பஞ்சு கிடைக்குமான்னு தெரியாது. வாங்க வேணா போற வழியில பார்த்துட்டே போவோம். அட கோச லட்சு, நான் எந்த பஞ்சை சொன்னா நீங்க எந்த பஞ்சை சொல்றீங்க? வாங்க போலாம். எனக்கு அந்த ஒரு பஞ்சு தான் தெரியும், தலைவணிக்கு வைக்க பஞ்சு. இவ்வளோ என்ன பஞ்சு சொல்லி எழுவே? எந்திரிலா மலமாடு.
லட்சு கூடலாம் ஒன்றும் எடுத்துகிட்டு வரலையா? சும்மா தான் வந்த மாதிரி இருக்கு. தோட்டத்துக்கு போகும்போது என்னமோ ரெண்டு மூணு கையில் வச்சிருப்பியல்ல, உன்னையும் காணோம்.
இல்லலா, சோறு கீறு கொண்டு போனான் தான் கூட கிடன்னு எல்லாத்தையும் தூக்குவேன். நம்ம இப்போ சும்மா தானே போயிட்டு வர போறோம், ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். அவர் வேற நீ வந்தாதான் ஆகுங்காரு, அதனால சும்மா போயிட்டு வருவோன்னு தான் இப்போ நான் போறேன். நான் அதனால வேற எதுவும் எடுத்துட்டு வரல. இந்த நம்மளும் சாப்பிட்டாச்சு, எங்கள் வீட்டுக்காருக்கும் சாப்பாடு காலையிலே கொடுத்து விட்டாச்சு. வேற இருந்தாலும் வேற ஒன்றும் நான் கொண்டு வரல. ஆமா இப்பெல்லாம் தண்ணி கிண்ணின்னு நிறைய எடுத்து வச்சிருப்பீல, ஒன்றும் கொண்டு வரலையா? இப்பதான் மூச்சு முட்டை நல்லா தின்றுருக்கு. இனிமே என்னத்துக்கெல்லாம் தண்ணி வெண்ணின்னுக்கிட்டு போகிற இடத்துல பார்த்துக்கலாம். வீட்டு அங்கே தோட்டத்தில் தண்ணி இருக்கும், மோட்டர் பைப்பாக்கில் அந்த தண்ணியை நல்லா சுத்தமான தண்ணியாக வரும், அதே குடிச்சுக்கிடலாம் வாங்கலாம். அது சோறு கொண்டு போகும்போது தண்ணி கொண்டு போகிறது, இப்போ அங்கே குடிச்சுக்கிடலாம் எதாக இருந்தாலும். வாங்க இப்போதான் வெயில் தர ஆரம்பிச்சிட்டுல, போக கரெக்டாக இருக்கும். இழிச்சு வச்சுக்கு சோத்தை கொடுத்துட்டு வர சொன்னா கொடுத்துட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன சொன்னா, சோறு கறி எதுவும் ஆக்கியிருந்தாளா இல்லை ஆக்காம தான் இருந்தாளா? ஆளு நல்லா தூக்கம், கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டி தான் ஆளை எழுப்பி சோத்தை கொடுத்துட்டு வந்திருக்கு. சோறு கறி எதுவும் ஆக்குனியான்னா இல்லைங்க. அப்ப என்னத்தை திங்களான்னு இப்படி தூங்கிட்டு அடக்கான்னே. எங்க வீட்டுக்காரர் மாதுளம்பழம் ஆப்பிள் பழம்னு வெட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு போயிருக்காரு, அதை தான் திங்களான்னு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமாம், அதனால அதெல்லாம் அப்புறம் தின்னு, முதல் இந்த சோத்தை தின்னுன்னு சொல்லி சோறை கொடுத்துட்டு வந்தோம்.
ஆமா எங்க ஓடுறீங்கன்னா நாங்களாம் தோட்டத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். சரி நான் தான் வர முடியல உங்க கூடன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நீ வீட்டிலே பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். ஆமா அவ எப்ப பார்த்தாலும் உங்களை கூட சுத்திக்கிட்டு திரிவா, இப்ப வீட்டுக்குள்ளேயே கிடக்க அவளுக்கு வெறுத்து தான் போவோம்.
ஆமாம் லட்சு, பாவம் தான் இழிச்ச வச்சு.
அப்ப சோறு கறி ஒன்றும் ஆக்காம தான் கிடந்திருக்காளோ. சோறு கொண்டு போய் கொடுக்கலனாலும் பாவம் தான் போலயே.
ஆமா லட்சுமி, இனிமே தினமும் அவளை ஒரு எட்டு போய் பார்க்க போகணும் பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா சரிப்பட்டு வராது. இப்படிதான் சோறு கறி ஆக்காம திங்காம கிடப்பா. வேற வயிற்று பிள்ளைக்கு என்ன ஆகும்? அதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லாமல் கிடக்கும் பட்னியா. ஆமாளா, ஐயோ எனக்கு வருத்தமா இருக்கு அந்த பிள்ளைய நினைச்சா. சரி விடுங்க, பார்த்துக்கிடலாம். இப்போ வாங்க நம்ம தோட்டத்துக்கு போவோம். வேற நேரம் ஆயிட்டே போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்க பிள்ளைகள் வந்து வேற தேட ஆரம்பிச்சிடும் நேரத்தை மாதிரி. ஆமா வாங்க, அவளுக்கெல்லாம் நான் லெட்ரு எழுதி வச்சுட்டேன். நான் இப்படி தோட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டிட்டு சாவி பக்கத்தில் வச்சுட்டு வந்திருக்கேன். வந்தேன்னா சோத்தை போட்டு தின்னுட்டு கடன் கடங்க படிச்சுக்கிட்டு நான் அம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதான் நல்லது.
ஆ சரி வாங்க வாங்க போவோம் சீக்கிரம். இல்லைன்னா அந்த கலங்குக்காரன் கலங்கெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவான்.
ஐயா ஆமா, வாங்களா வாங்களா. லட்சுமி அக்கா, நீங்க தோட்டத்துக்கு தினமும் இவ்வளவு தூரம் நடந்து நடந்து போயிட்டு வந்தாலே நல்லா மெலிஞ்சிருவீங்களா சிம்ரன் மாதிரி. நீங்க என்னத்துக்கு ஏன் மெலியாம இப்படியே இருக்கியே ட்ரம்மு மாதிரி? ஏன்னா எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் உடம்புல, அதுல ஏறினது, அதுக்கப்புறமா குறையே முடங்கு பத்துக்க.
லட்சு, அதுக்கு நீங்கள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. சும்மாலாம் உடம்பு குறையாது, நடந்த உடனே குறைஞ்சிருமா என்ன?
ஆமா, என் மோளோலாம் ரெண்டு பேரும் ஏம்மா எக்ஸசைஸ் பண்ணுமா காலையிலே எந்திரிச்சும் பழுவேன். நான் என்னத்தை எக்ஸசைஸ் பண்ணேன்? இவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியதுக்கு நான் வேலையை பார்ப்பேனா, இல்லைன்னா தோட்டத்துக்கு போகிற மனுஷனுக்கு கஞ்சி ஊற்றி கொடுக்கவா, இல்லை என்னத்தை பண்ணேன்னு நான் அவருக்கு என்னத்தையாவது பார்ப்பேனா? எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கும் காலையிலே. இதில் நான் எங்கேருந்து எக்ஸசைஸ் பண்ண? எக்ஸசைஸு இங்கே பாருங்க லட்சி, காலையில தான் பண்ணணும்னு கிடையாது, சாயங்காலம் கூட பண்ணலாம். கிடைக்கிற நேரத்தில் கொஞ்சம் குனிஞ்சு நிமிந்து நல்ல கையை காலை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்ல உடம்பு குறையும் பத்துக்கிடுங்க.
இங்கே பாரு, நீ முத உன் தொப்பையை குறை. தொப்பை இங்கே நின்றுக்கிட்டு பக்கத்தூர் வரைக்கும் போகுது. அந்த தொப்பையை வச்சுக்கிட்டு நீ எல்லாம் பேசாதலா.
இவ ஒருத்தி நம்மளை கேவலப்படுத்துறதுலே இருப்பா. அது நான் பிள்ளை பெத்த உடனே வயிற்ற கட்டாம விட்டுட்டேன், அதுல காப்பி அறி போய் கிடக்கு, வேற ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் குறையாது இனிமே. உன் வைத்தியம் தான் பாரு, கொஞ்சம் தொப்பை தெரியதான் செய்யுது. அவளுக்கு எங்கெல்லாம் தொப்பை தெரியுது? அவ நான் குடல் மாதிரிலாம் இருக்கா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. எவ்வளவு தின்னாலும் அவ வயிறு ஏறவே மாட்டேங்குது. வஞ்சனை பிடிச்ச உடம்பு இப்படிதாங்க இருக்கும் வலிச்சுக்கிட்டு, அது ஒன்றும் பண்ண முடியாது.
யாரெல்லாம் வஞ்சனை பிடிச்சவா? நீ ஏன் நானா?
வேற நானா பொறாமப்பட்டுக்கிட்டு தெரியும் எல்லாரையும் பார்த்து.
ஆமா, நீ தான் பொறாமப்பட்டுக்கிட்டு திரியா. அவிய இது வச்சிருக்காவ, இவிய நல்லா இருக்காவ, அவிய கார் வச்சிருக்காவ, அவிய பங்களா கட்டிட்டாவ அப்படின்னு நீ தானே வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு இருக்கா. வேற நீ தான் வஞ்சனை பிடிச்சவா? நீ என்னைய பார்த்து வஞ்சனை பிடிச்ச உடம்புங்க.
ஆ நான் எல்லாரும் சொல்லியது தானே சொல்லியே. இந்த மாதிரி சீக்கு வந்த கோழி கணங்கா இப்படி உடம்பு ஏறாம இருக்கையிலலாம் அப்படிதான் சொல்லுவாவ. ஐயய்யய்ய, தோட்டத்துக்கு போற வழியில இவ்வளவு இடையில நின்று இப்படி சண்டை போட்டுக்கிட்டு நிக்காள்வல, இது வழங்காது. ஏன்னா அப்பனா நீங்களும் வீட்டுக்கு போங்க, நான் மட்டும் ஒரு எட்டு தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். நீங்களும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே வரதா இருந்தா என் கூட வராண்டாம்.
ஐயா ஐயா லட்சு, நாங்கள் சண்டை போடலை சண்டை போடலை, வாங்க போவோம். இல்லை வாழா உமா, ஒழுங்கா சண்டை போடாம.
நீ முத வாயை மூடிக்கிட்டு வா. உன் காரையாவது தூக்கிட்டு வந்திருக்கணும், அழகா போயிருந்திருக்கலாம் அவ்வளோ வரும்.
ம் தோட்டத்துக்கு சும்மா வேடிக்கை பார்க்க போகிறதுக்கு கார் எடுத்துகிட்டு வருவாவ. காரை என்ன பெட்ரோல் போடுறியா?
ஆ அதுக்கு வேற யாரையாவது பாரு.
ஏலே பார்த்து போக மாட்டியல? ஏக்கா நீங்க பார்த்து வர வேண்டியது தானக்கா, தள்ளி போங்க, நாங்க வண்டி ஓட்டிக்கிட்டு வரோம்ல. வந்தேன்னா டயர் கீரெல்லாம் பிச்சு போட்டுருவேன் பாத்துக்க. இல்ல அவ்வளோ ஓடியாங்க, இந்த அக்கா இல்லாட்டினா டயரை புடிங்கிட்டு விட்டுரும் போல இருக்கு. இல்ல ஓடுங்களா. இல்ல இந்த அக்காக்கு பைத்தியம் கடிச்சு வச்சிரும், ஓடி வந்துருங்க.
பைத்தியம்னு சொல்லிட்டு போறான் உமால அந்த பையன்.
இல்ல நில்லுல குள்ள பையல, என்ன ஓட்டம் ஓடியான்னு பாரு அவன்.
அவன் இந்த ஜில்லாவை விட்டே பறந்துட்டான்.
பெரிய பொண்ணு எனக்கு ஒரு ஐடியா.
என்ன ஐடியா?
நம்மளும் இந்த பயல்கிட்ட ஒரு டயரை வாங்கிக்கிட்டு அப்படியே அடிச்சு தள்ளிக்கிட்டே போனோம்னு வையி, தோட்டத்துக்கு சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம். ஆளுக்கு ஒரு டயரை படிக்கிட்டு வரட்டுமா? எல்லாம் கேவலப்படுத்தாதீங்களா, டயரை தள்ளிக்கிட்டுனா நான் வராண்டே, நீங்களே வேணா தள்ளிக்கிட்டு ஓடுங்க. லட்சு இனிமே அப்படியே போனா காடு தானே, காட்டுக்குள்ள அப்படியே உருட்டிக்கிட்டே போவோம், யாருக்கு தெரிய போகுது? சின்ன வயசுல விளையாடுனது இப்ப இதுவ விளையாடும் போது ஆசையா இருக்கு. உங்களுக்கு மட்டும் தான் ஆசை இல்லையா என்ன? எல்லாம் அதெல்லாம் உருட்டிக்கிட்டு போனோன்னு ஆசைலாம் இருக்கும், யாராவது பார்த்தா சிரிச்சு விடுவாள்வலா. ஐயோ லட்சு யாரு பார்க்க போற அந்த காட்டுக்குள்ள? ரெண்டு பயலுகிட்ட புடிங்கிட்டு வரேன் இருங்க.
ஆமா லட்சு ஜாலியாக இருக்கும். இருங்க, நான் அந்த பின்னாடி நிறைய பையிலும் உருட்டிக்கிட்டு வருது டயரை, அதில் ரெண்டு பிடுங்கிட்டு வரோம் ஆளுக்கு ஒன்று.
ஆமா பெரிய பொண்ணு ஓடியா. என்ன இவ்வளோ சொல்ல சொல்ல கேட்காம பயலுகிட்ட போய் டயரை பிடிங்கிட்டு வரேன்னு போறாளுவே. டயரை உடுத்திக்கிட்டு கேவலப்படுத்தி விடுறாளோ போல இருக்கே நம்மள. இவ்வளோ உருட்டியதும் இல்லாம நம்மளை வேற உருட்ட சொல்லுவாளுவல. ஐயா அக்கா நான் தரமாட்டேன்.
இலையை தூக்கி போட்டு மீச்சு போடுவேன், ஒழுங்கா தந்துரு டயரை.
சின்ன பயிலுகிட்ட மல்லு கட்டி அழுவல, கேவலப்படுத்திட்டு அடக்காளுவ. நம்ம தனியாவே வந்திருக்கலாம் போல இருக்கு. கொண்டா ஓடு, அழுதுகிட்டு உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவியே, யாருக்கிட்ட போய் சொல்லுவியே, போய் சொல்லு ஓடு. நாங்க டயர் ஓட்ட போறோமே. பெரிய பொண்ணு ஓட்டு ஓட்டு ஓட்டு.
லட்சு இங்கே பாருங்க, டயர் ரெடி.
இந்தாங்க லட்சு உங்களுக்கு ஒரு டயரு. எல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாளா, நீங்கள் என்ன நீயும் ஓட்டுங்க, நான் வேணா சும்மா வாரேன்.
லட்சு வேண்டான்னு சொன்னீன்னு வைங்க, நாங்கள் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு வேகமாக போயிடுவோம். அப்புறம் நீங்கள் தான் லாஸ்ட்டாக கிடப்பிய.
எல்லாம் சும்மா இருங்களா, நான் வரல இந்த விளையாட்டுக்கெல்லாம். என்ன லட்சு நம்மளோட குழந்தை பருவத்துக்கே போலான்னு உங்களை கூப்பிட்டா வர மாட்டேங்கியே.
இந்தாங்க பிடிங்க லட்சு, நீங்களும் ஓட்டுங்க, சொன்னா கேளுங்க.
இவ்வளோ சொல்ல சொல்ல கேட்காண்டாளுவ. கொண்டாங்களா? ஆ அதானே, பிடிங்க பிடிங்க. இதை உருட்டிக்கிட்டு போனா கேவலமா இருக்கும், அவ்வளோ சிரிச்சு விடுவாளுவ பார்த்தேன்னா. ம் அப்படிதான் உருட்டிக்கிட்டு ஓடுங்க.
அப்படிதான் போட்டும் போட்டோம். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நண்டூரும் நரியூரும் கருவேலம் காட்டூரும் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவங்கொட்டை பறிப்போமே சோளத்தட்டை புழுதிதான் நம்ம சட்டை புழுதிதான் நம்ம சட்டை. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
வயல் வரப்புல எவனாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவன் பார்த்தான்னா என்ன நினைப்பான்? இவெல்லாம் பொம்பளையா மனுஷியான்லாம் கேவலமா நினைப்பான். இவ்வளோதான் குறுகட்டு போய் டயரை உருட்டிக்கிட்டு அலையாளுவன்னு நம்மளும் சின்ன பிள்ளை கணக்கா உருட்டிக்கிட்டு அலையோமே. என்ன லட்சம் நின்னுட்டியே, டயர் உருட்டலையா? எல்லாம் இதுக்கு மேலே நான் உருட்ட முடியல. அந்த பக்கம் கொஞ்சம் காட்டு பகுதி, யாரும் இருக்க மாட்டாவ. அதனால நீங்கள் சொன்னீங்கன்னு நானும் சின்ன பிள்ளை கணக்கா உருட்டிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலலாம் என்னால் உருட்டிக்கிட்டு வர இயலாது. ஐயா லட்சு, என்ன கொஞ்சம் தூரம் உருட்டிக்கிட்டு போனான்னா உங்க தோட்டம் வந்துடும். சீக்கிரமா தோட்டத்துக்கு வந்துட்டோம் பாருங்க, இதை உருட்டிக்கிட்டே வந்ததுனால. இன்னும் கொஞ்ச நேரம் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் இதை உருட்டிக்கிட்டே போனா இன்னும் சீக்கிரமா தோட்டத்துக்கு போயிடலாம்.
என்னாச்சு அவ்வளோ என்ன இங்கேயே நின்றுட்டியே?
லட்சு இதுக்கு மேல டயர் உருட்டாண்டேங்குது.
ஏன் என்னவா லட்சுக்கு?
இல்ல பெரிய பொண்ணு சும்மா இருல, நீங்கள் சொன்னீங்கன்னு இவ்வளவு தூரம் உருட்டிட்டு வந்ததே பெருசு.
இந்த டயரை உருட்டிக்கிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ சீக்கிரமாக தோட்டத்து பக்கத்துக்கு வந்தோம். இல்லாட்டினா இன்னும் அங்கே ஊருக்குள்ளே தான் கிடந்திருப்போம். விளையாட்டு விளையாட்டுன்னு ஓட்டி ஓட்டி இவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இதே உருட்டிக்கிட்டு போவோம், வேகமாக தோட்டத்துக்கு போயிடலாம்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி நான் நடந்து வரலாம். இனிமே இந்த டயரை உருட்டாண்டே யாராவது பார்த்தாவன்னா சிரிச்சு விடுவாவ. சிரிச்சா சந்தோஷப்பட்டுக்கிடணும், நம்மளை பார்த்து நாலு பேர் சிரிக்காவேன்னு. அதனால நீங்க ஒன்றும் நினைக்காம வாங்குங்க, சொன்னா கேளுங்க. போங்களா, டயரை தூக்கி எரிஞ்சிட்டு நான் பாட்டுக்கு வருவேன், நீங்களும் என்னனையும் போங்க. சரி அப்போ நீங்க பொறுமையா வாங்க, நாங்கள் டயரை உருட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். எல்லாம் பெரிய பொண்ணு ஓடியா, நம்ம போய் சீக்கிரமா கலங்க பிடுங்கி சுட்டு திங்கலாம். நம்ம வீட்டு பிள்ளைகள் கூட இப்படி டயர் ஓட்டினது இல்லம்மா, இந்த பிள்ளைகளும் எப்படி ஓட்டிக்கிட்டு போறாளுவே. இதுவெல்லாம் என்னத்த சொல்ல. ஓரம்போ ஓரம்போ ஐயா வண்டி வருது.
எங்க வண்டி கண்ட்ரோல் இல்லாமல் வருது.
ஐயோ இடையில ஒரு பைக்காரன் வரானே, பைக்கு வண்டி மேலே ஏத்திருமோ? ஏம்மா பார்த்து போக மாட்டியா? நீ பார்த்து போடாவ என்ன? ஏம்மா நல்லா நாக்கு தள்ளி போச்சு. லட்சி உங்க தோட்டத்துக்கு வந்ததா இளநீ கிழனி ஏதாவது வெட்டி தருவீங்களா இல்லையா? நாக்கு தள்ளுது. டயர் ஓட்டிட்டு வந்து நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். ஆ வாங்களா, உங்களை யார் இப்படி ஓட்டிட்டு வர சொன்னது?
லட்சு, இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ ஸ்பீடாக வரணுன்னா இந்த மாதிரி வண்டி தான் தேவை. நல்லா உற்சாகமாக ஜாலியாக வரலாம். அதுக்கெல்லாம் காரில் கூட இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்திருக்க முடியாது. இந்த வண்டியை வச்சுக்கிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்களா? இதுதான் உடலுக்கு ஆரோக்கியமான வண்டி. இது தெரியாமல் அவ்வளோரம் கார் வாங்கிக்கிட்டு அலையாங்க.
ஆமா நல்லா உடம்பு குறையும் பாருங்க, நல்லா வியாத்து ஊத்துது, இளைக்குது. இந்த மாதிரி ஒரு நாலு ட்ரிப் அடிச்சோன்னு வைங்களா, உடல்ல எந்த நோயும் வராது, மனசு ஆரோக்கியமா இருக்கும். உருட்டுங்க உருட்டுங்க, நல்லா உருட்டிக்கிட்டு அலைங்க. செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டுங்கிறது உங்கள உருட்டு தான்.
சரி சரி விடுங்க லட்சு, எங்களுக்கு இப்போ ஏதாவது வேணும் திங்கிறதுக்கு. என்ன வச்சிருக்கிய?
நான் என்ன திங்கிறதுக்கு மடியில கட்டிக்கிட்டாலாம் வந்திருக்கேன்? நானும் வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு உங்களோட கூட தானே வந்தேன். இல்ல லட்சி, உங்க தோட்டத்துல திங்க ஏதாவது இருக்கான்னு கேக்கா. தோட்டத்துல ஏதாவது திங்க கிடக்கான்னு போய் தேடினாதான் பார்க்க கிடைக்கும். நானே எங்க வீட்டுக்காரன் எங்க கிடக்காரு என்னன்னு அவருக்கு இனிமே போன் அடிச்சு கூப்பிடணும். இந்த கிழங்கு பிடுங்கிறதுக்கு இங்கே தான் வருவாருன்னு நானே இங்கே வந்தேன். இங்கே ஆளை காணுமேன்னு நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே போட்ட கிழங்கு இந்த இடத்துல அவ்வளவும் பீலி முளைச்சி போச்சு. இதை பிடுங்காம அந்த ஆளை விட்டுட்டேன். எனக்கு இதுவே ரொம்ப வருத்தமா இருக்கு. லட்சி, இது எல்லாம் பனங்கிழங்கு போட்ட இடமா? ஆமால, அங்க பாரு அவ்வளவும் பீலி முளைச்சி எப்படி வடலியா நிக்குன்னு. இங்க நிறைய பனைமரம் நிக்கு பத்தியா? இந்த பனையில விழுந்த காய் எல்லாத்தையும் இந்த சைடு தான் போட்டு முக்குனேன் போன வருஷம். அதுதான் அவ்வளவும் இப்ப வடலியா நிக்குது. நீங்க என்னத்துக்கு இந்த கிழங்கெல்லாம் பிடுங்காம விட்டியே? பிடுங்கிருக்க வேண்டியது தானே. இது எல்லாம் வியாபாரத்துக்கு போட்டது. போன தடவை விலை கம்மியா எடுத்தானுவலா, அந்த ஒருத்தனும் பிடுங்காண்டா அப்படின்னு சொல்லி அந்த ஆளை போட்டுட்டேன். அதுதான் இப்படி பீலி முளைச்சி நிற்கு அவ்வளவும். அதான் இந்த தடவை போட்ட கிழங்காவது கரெக்டான விலைக்கு கொடுக்கலாமேன்ட்டு தான் நான் இப்போ ஓடி வந்தேன். இல்லாட்டினா அவன் இந்த தடவை வந்து பிடுங்கிட்டு போனான்னா அவ்வளோத்தையும் போன தடவை மாதிரி நட்டத்துக்கு தான் போவோம். ஓஹோ, அதுக்கு தான் இப்போ அடிச்சு புரண்டு ஓடி வந்தியல தோட்டத்துக்கு. ஆமாம், எனக்கும் கொஞ்சம் இலைக்க தான் செய்து வாங்கல. இந்த நிழல்ல கொஞ்சம் உட்காருவோம்.
ஆமாம் லட்சு வாங்க, இதில் உட்காருங்க. அப்புறம் தண்டை பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அவிய வரட்டும்.
எப்பப்பா இன்னும் என்ன வெயில் அடிக்குது. நம்ம மூணு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும். ஒரு மூன்றரை நாலு மணி இருக்காது. இன்னும் வெயில் இப்படி அடிக்குதே.
ஆமாம் பத்தியில லட்சு,
லட்சு, எனக்கு ஒரு டவுட்டு. என்னெல்லாம் டவுட் உனக்கு? இப்போ இதுல பீலி முளைச்சி நிற்குதுல்ல அந்த கிழங்கு. ஆமா, இப்போ இந்த கிழங்க பிடுங்கினா உள்ள கிழங்கே இருக்காதோ? அது எப்படிலாம் பீலி முளைச்சப்புறம் கிழங்கு இருக்கும்? கிழங்கு இருக்காது. இந்த செடியா வர ஆரம்பிச்சிட்டுல அதுக்கப்புறம் எங்க கிழங்கு உள்ள இருக்கும்? ஒன்று ரெண்டு இலை தானே வந்திருக்கு, அப்ப கிழங்கு உள்ள இருக்க தானே செய்யும். ம், உள்ள உன் மாமியா இருப்பா. பீலி கொஞ்சோட முளைச்சாலே கிழங்கு உடனே அழுவிரும். ஒன்று அப்படியே அடுத்து மரமாக ஆரம்பிச்சிடும். அதனால தான் அதை கரெக்டான நேரத்தில் பிடுங்கியது. கிழங்கு வளைஞ்ச உடனே பிடுங்கிடணும்னு. அல்லாட்டினா இப்படி பீலி முளைச்சி ஒன்று கவாம ஆயிரம் நாறு நாரா ஆகி போயிருன்னு தான் உடனே பிடுங்கியது. ஓஹோ, சரி, இப்போ போட்ட கிழங்கு எங்கே கிடக்கு? இந்தா அந்த பக்கம் போனோம், அங்கே தான் முக்கி போட்டிருக்கேன். அப்போ இந்த பீலி முளைச்ச இடம்லாம் இந்த இடத்துல ஃபுல்லாக பனைமரமாக வளர்ந்துருமோ? ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லா வடலி பெருசாயிரும். அப்புறம் வடலி, அப்புறம் குட்டி பனையாக இருக்கும். அப்புறம் வளர்ந்து அப்படியே பெருசாயிரும். அது அப்படியே கிடக்கட்டும். பாய் முனைய பிறகு ஓலைக்கு ஆகிக்கிடும்ல, நம்மளே வெட்டி எடுத்துக்கிடலாம்.
எப்பா ஒரு பனை மரம் இருந்தால் என்ன யூஸ் என்ன?
ஆமாம், பின்ன என்ன, லட்சுமி அக்கார தோட்டத்தில் இருக்க பனையெல்லாம் விற்றாலே பெரிய பங்களா கட்டலாம் போல இருக்கு. ரெண்டு பிள்ளைக்கும் நூறு நூற்றம்பது பவுன் நகை போடலாம் போல இருக்கு இருக்க பனையை விற்றா. நானும் அடுத்து முருங்கை தோட்டத்துக்கு கூட இந்த பனங்காயை ரெண்டு மூணு பனங்கொட்டையை பின்னா இங்கே இருந்து தூக்கிட்டு போய் பிடுங்கி எங்கள் தோட்டத்தில் கொண்டு வச்சிடணும். எங்கள் வீட்லேயும் ப எங்கள் தோட்டத்துலேயும் பனைமரம் வளரட்டும்னு. இவா ஒருத்தி என்னத்தை கண்டாலும் அள்ளிட்டு போயிடணும்னு தான் இருப்பா.